If you want to take a car loan, if the finance minister of this country wants to take a house loan, everything depends on the CIBIL score. But nobody knows how this CIBIL organization works. It's actually a private company. It's a company called TransUnion. This is the company which is rating every one of us on based on our credit history. But we do not know whether they are updating our credit history properly. There is no transparency. There is no way for us to appeal. Every time we go tell a bank, I have paid my loan on time, but, but they will say, no, your CIBIL score is bad. For farmers, while they get a subsidy from the government, when they use the subsidy to repay the loan, CIBIL does not update it. There must be greater transparency. The government has missed out an opportunity to make life easier.
வணக்கம் மக்களே. CIBIL score, CIBIL, CIBIL TransUnion இந்த விஷயங்களை எல்லாருமே கேள்விப்பட்டீங்க. சிபில் ஸ்கோர் இருந்தால் தான் ஒருத்தருக்கு லோன் கிடைக்கும். ஒரு நல்ல சிபில் ஸ்கோர் இருந்தால் தான் உங்களுக்கு personal loan, housing loan, car loan, two wheeler loan எல்லா லோன்களுமே இந்த சிபில் ஸ்கோர் அடிப்படையில் தான் கிடைக்குது. நல்ல சிபில் ஸ்கோர்னா எவ்வளோ? எழுநூற்றம்பதா, எண்ணூறா? ஸோ இதை பற்றிய மிகப்பெரிய வந்து கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சிவகங்கை தொகுதி எம்பியாக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு கூக்குரல் எழுப்பியிருக்காரு. இந்த சிபில் ஸ்கோரை வந்து யார் நிர்ணயிக்கிறா? சிபில் ஸ்கோர்ல ஒரே குழப்படியா இருக்கு. நான் வாங்காத லோனா வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் என்னுடைய சிபில் ஸ்கோரை குறைக்கிறாங்க. ஸோ இந்த சிபில் ஸ்கோரை நிர்ணயிப்பதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை, ஒரு டிரான்ஸ்பரண்ட் இல்லை. ஸோ நம்முடைய பிரச்சனைகளை சிபில் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொன்னாலும் மெயிலாக கொடுத்தாலும் அவங்களுடைய டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாலும் சரியான பதில் கிடைப்பதில்லை. இது ஒரு மிகப்பெரிய சித்திரகுப்தன் கதை மாதிரி இருக்கு. அதாவது சித்திரகுப்தன் எழுதக்கூடிய கணக்கு புத்தகம் மாதிரி இந்த சிபிலுடைய கணக்கு வழக்குகள்லாம் இருக்கு. ஒரு வெளிப்படைத்தன்மையில் ஒரே குழப்படி ஒழப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய பேச்சை வந்து பேசியிருக்கிறார். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த சிபில் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையாக தான் இருக்கு. ஒன்று, சிபில் ஸ்கோர் குறைந்தா லோன் கிடைப்பதில்லை. கோல்டு லோன் வாங்கினாலும் தங்க நகைகளை அடமானம் வைத்து நம்ம லோன் வாங்கினாலும் அதையுமே வந்து சிபிலில் வந்து போட்டுறாங்க. நம்முடைய சொந்த நகை ஒரு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் லோனை வை தங்கத்தை வைத்து நம்ம எழுபதாயிரம் கடன் வாங்குறோம். யாருக்கு லாபம்? வங்கிக்கு தான் லாபம். தங்க விலை உயர்ந்து கொண்டே போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதையுமே வந்து கிரெடிட் ஹங்கிரி அப்படின்னு சொல்லி சிபிலில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேருக்கு லோன் கிடைப்பதில்லை. அடிக்கடி நீங்கள் கடன் வாங்குறீங்க, தங்க நகையில் வச்சு அடமானம் வச்சு கடன் வாங்குறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து லோன் கொடுக்க முடியாது, உங்களுக்கு கடன் தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இந்த சிபில் ஸ்கோரில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை, இதனால் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் பாராளுமன்றத்தை பேசியிருக்காரு. சிபில்னா என்ன, சிபில் ஸ்கோரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதை களைவது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
CIBIL score, TransUnion score. So ஒரு நல்ல சிபில் ஸ்கோர் இருந்தால் தான் இப்போதைய சூழ்நிலையில் எந்த வங்கியாலும், பொதுத்துறை வங்கியாக இருந்தாலும் சரி, தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, சிபில் ஸ்கோர் இல்லாமல் உங்களால் லோன் வாங்க முடியாது. கிரெடிட் கார்டு டிஃபால்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்காது. ஆட்டோ லோனில் டிஃபால்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது வாகன கடன்களில் டிஃபால்ட் இருந்ததுன்னா, சரியாக கட்டாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்காது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. சிபில் ஸ்கோர்னா என்ன, இதை நிர்வகிப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Credit Information Bureau of India Limited, அதனுடைய சுருக்கம் தான் இந்த சிபில். ஸோ இந்த சிபிலை நிர்வகிப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிர்வகிப்பது ஒரு தனியார் நிறுவனம் தான். அரசு நிறுவனம் வந்து இந்த சிபில் ஸ்கோர்களை வந்து மெயின்டைன் செய்வதில்லை. ஒரு தனியார் நிறுவனம் நம்முடைய கடன் தரவுகளை, நம்முடைய டேட்டாஸ், அதாவது பேங்க்கில் லோன் வாங்கியிருப்போம் இல்லையா, jewel loan, car loan, home loan, personal loan, இந்த டேட்டாக்களை நம்ம எந்த பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கோமோ அந்த லோ கம் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா சிபிலுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சிபில் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருவாங்க. மாதத்தின் அடிப்படையில் மாதா மாதமே இப்போ கொடுக்குறாங்க. முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்முடைய கடன் டீட்டெயில்ஸ் டேட்டாஸ் வந்து இந்த சிபில் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியோட புதிய உத்தரவு என்னன்னா, மாதா மாதம் இந்த வங்கிகள் வந்து வாடிக்கையாளருடைய கடன் த- தரவுகளை வந்து டேட்டாஸ் வந்து சிபில் நிறுவனத்துக்கு மாதா மாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன லோன் வாங்குனீங்களும் உடனடியாக சிபிலில் ரிஃப்ளெக்ட் ஆயிரும். நீங்கள் வீடு மாற்றிருந்தீங்கன்னா கூட அந்த அட்ரஸ் கூட அதில் மாறும். ஸோ இந்த சிபிலை வைத்து தான் இனிமேல் லோனு அப்படிங்கிறதுல இருக்குது. ஏன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையே வந்து மதிப்பீடு தான் செய்யப்படுது. ஸ்கூலில் படிக்கும் போதும் மார்க்கு, காலேஜ் படிக்கும் போதும் மார்க்கு, இன்டர்வியூவில் போனாலும் மார்க் இருந்தால் தான் உங்களை எடுப்பாங்க. வேலை பார்க்கும் போதும் மார்க் இருக்கணும், அப்ரைசலில் கடன் வாங்கினாலும் மார்க் இருக்கணும். ஸோ இந்த மதிப்பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி தான் சிவகங்கை தொகுதி எம்பியாக இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சை வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறார். ஒரு புலம்பல்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சிபில் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது, இதை யார் நிர்வாகம் பண்ணுறா, நான் வாங்காத கடனெல்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வாங்காத லோனை வந்து உங்களுடைய சிபில் ஸ்டேட்மெண்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். இதை எப்படி கிளியர் பண்ணுறது, அதன் அடிப்படையில் உங்களுக்கு லோன் கிடையாதுலாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு வாங்காத லோன் உங்களுடைய சிபில் ரிப்போர்ட்டில் இருக்கும். அங்கே பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா இந்த ரிப்போ இந்த லோன் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் பேங்க்கில் சொல்லி சொல்லி பார்ப்பீங்க, நான் இந்த லோனே வாங்கலை அப்படின்ட்டு. ஸோ இந்த அப்போனா நீங்கள் சிபிலில் போய் இதை ரிமூவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கு சிபிலுக்கு வந்து நம்ம மெயில் போட்டுக்கிட்டே இருக்கணும், டோல் ஃப்ரீ கூப்பிடணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. இது வந்து ஒரு வாடிக்கையாளர்களுக்கு, மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலை லோன் வாங்குவதில் ஏற்படுத்தி. இந்த விஷயத்தை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்க நகை லோன், கோல்டு லோன், இந்த கோல்டு லோனுக்கெலாம் வந்து சிபிலில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுறதுங்கிறது வந்து நான் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏன்னா என் பொருள் ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள தங்கத்தை வைத்து நான் எழுபதாயிரம் எழுபத்தாயிரம் வாங்குகிறேன். அது என் பொருள், என் பொருளை நான் அடமானம் வச்சு தானே நான் வாங்குறேன். அப்போ அதில் ரிஸ்க் இருக்குது. யாருக்கு ரிஸ்க்கு? எனக்கு தான் ரிஸ்க்கு. பேங்குக்கு எந்த வித ரிஸ்க்கும் இல்லை. பர்சனல் லோனை சிபிலில் போடுறியா போட்டுக்கோ, கார் லோனை சிபிலில் போடுறியா போட்டுக்கோ, ஹவுசிங் லோனை போடுறியா போட்டுக்கோ. பட் ஆனால் என் பொருளை நான் அடகு வைக்கிறத அதை எப்படி நீ தூக்கி சிபிலில் போடுவ? இது வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா நான் ஒரு லட்ச ரூபா தங்கத்தை வச்சு எழுபதாயிரம் தான் வாங்குறேன். நான் கெட்டலைன்னா நாளைக்கு நீ தங்கத்தை நகையை ஏலம் விட போகிறேன். ஸோ இதை வந்து நீ சிபிலில் போட்டுட்டு அதுக்கு என்ன ஒரு பேர் வைக்கிறீங்கன்னா கிரெடிட் ஹங்க்ரி அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு கடன் தேவை அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் அடிக்கடி கடன் வாங்குறீங்க, அதனால் நாங்கள் உங்களுக்கு வேறு லோன் கொடுக்க மாட்டோம். ஸோ அப்படிங்கிற மாதிரி சில பல விஷயங்களை எல்லாம் இந்த கார்ப்பரேட் ஜிமிக்ஸ் எல்லாம் அவங்க செய்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த டேட்டாலே ஒரு டிரான்ஸ்ஃபர் ஒரு டிரான்ஸ்பரண்ட் இல்லை, தெளிவாக இல்லை. இதை வந்து அரசு வந்து முறைப்படுத்தணும். நிதி அமைச்சகமும் ரிசர்வ் பேங்கும் இதில் வந்து அதிக கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைகளெல்லாம் நீக்கணும். யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாமர மக்கள்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாராலையும் மெயில் போட முடியுமா? கிராமத்தில் இருக்கவன் ஒரு லோன் வாங்குறான், ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாங்காத லோன் அவன் இதில் இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? அவன் போய் மெயில் போடுவானா? அவன் போய் கால் டோல் ஃப்ரீக்கு பேச முடியுமா? இப்படி பல்வேறு சிக்கல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசு வந்து நெறிமுறைப்படுத்தணும். அந்தந்த வங்கியிலே வந்து அவங்க வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு வழி செய்யணும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமோ இல்லை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமோ சிபிலுடைய ஒரு சர்வீஸ் ரெட்ரஸல் ஆஃபீஸர் ஒருத்தரை போடுங்க. அவங்களுக்கு தொடர்பு கொண்டு அதன் மூலமாக கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாங்குகிற கடன் டீட்டெயில் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட டீட்டெயில். என்னுடைய தனிப்பட்ட டீட்டெயிலை ஒரு தனியார் நிறுவனம் எவ்வளோ பாதுகாப்பாக வைத்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். ஏன் டீட்டெயில் நான் யாருக்கு கடன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ கெட்டணும், எவ்வளோ கெட்டாமல் இருக்கேன், இன்னும் எவ்வளோ கெட்ட வேண்டியிருக்கு, வட்டி எவ்வளோ, இவ்வளோ டீட்டெயிலை ஒரு தனியார் நிறுவனம் என்னை பற்றி தரவுகளை வந்து வைத்திருக்கு அப்படின்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிக்கலான விஷயந்தான். அரசு வந்து இதை வந்து நெறிமுறைப்படுத்தணும். ஸோ இதே விஷயத்தை தான் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கார். உண்மையிலே அவருடைய ஸ்பீச்சுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். பயங்கரமாக பேசியிருந்தார். அந்த வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள், பயங்கரமாக பேசியிருக்கார். ஸோ இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்களை எல்லாம் நீக்குவதற்கு வந்து இந்த எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும். அப்படி ஒரு குரல் கொடுத்தவராகத்தான் நான் கார்த்தி சிதம்பரம் அவர்களை பார்க்கிறேன். அரசு விரைவாக இந்த சிபிலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் களையணும். ஈஸி டு அப்ரோச் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.